திண்டுக்கல் பிஜேபி சட்டமன்ற அலுவலக கட்டிட திறப்பு விழா சட்டமன்ற அமைப்பாளர் கார்த்திக் தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் ஆர் எம் காலனி எண்பது அடி ரோட்டில் சட்டமன்ற அமைப்பாளர் கார்த்திக் வினோத் தலைமையில் சட்டமன்ற அலுவலகம் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் இணை அமைப்பாளர் மல்லிகா வரவேற்புரை நிகழ்த்தினார். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக மதுரை பெருங்கோட்ட பொறுப்பாளர் பேராசிரியர் கதலி நரசிங்க பெருமாள் கலந்து கொண்டு பேசியதாவது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வெகு விரைவில் நம்முடைய பாரத நாட்டில் பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பாராளுமன்ற தேர்தல் அறிவிப்பு வரப்போகுது. அனைத்து கட்சிகளும் ஆவலோடு அந்த நாளை எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. இந்த வரிசையில பாரதிய ஜனதா கட்சி கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பாக நாடு முழுக்க, காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நாடு முழுக்க ஒரு நூத்தி தொண்ணூத்தி ஆறு பாராளுமன்றத்துக்கான வேட்பாளர்கள், பிரதமர் உட்பட முன்னணி தலைவர்கள் உட்பட பல மாநிலங்களுக்கான முன்னணி வேட்பாளர்களை பாரதிய ஜனதா கட்சி அறிவித்து இன்னைக்கு தேர்தல் பணியில முன்னணி கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருந்துட்டு இருக்கு. இன்னும் வெகு விரைவில் இரண்டாவது பட்டியல் வெளியிட போறாங்க. தமிழ்நாட்டில் கூட இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பின்னுக்கு தள்ளிவிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இணையான, இன்னும் சொல்லப்போனால் அதை விட ஒரு வலுவான கூட்டணி அமைக்கின்ற பணியில பாரதிய ஜனதா.